السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء إلى آخر الآية. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: من لم يرحم صغيرنا ولم يوقر كبيرنا فليس منا، أو كما قال عليه الصلاة والسلام. அனைத்து புகழும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலாவுக்கே உரித்தானது. ஸலாத்தும் சலாமும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, கணவன் மனைவியினுடைய உறவு என்பது அது மறுமையில் இந்த உலகத்தில் நாம் எப்படி வாழ்ந்தோம் என்பதை வைத்து அவர்களுக்கான அந்தஸ்து உயர்த்தப்படுவதும் தாழ்த்தப்படுவதும் இருக்கிறது. கணவன் மனைவி விட்டு கொடுத்து அன்பாக பரிவோடு பாசத்தோடு பல்வேறு பிரச்சனைகளுக்குள் தங்களை சிக்கிக் கொள்ளாமல் குடும்ப உறவை பேணி வாழக்கூடிய ஜோடிகள் அல்லாஹ்விடத்தின் மிக உயர்ந்த அந்தஸ்தை பெறுகிறார்கள், அல்லாஹ்வினுடைய முஹப்பத்தை பெறுகிறார்கள் என்பதில் சந்தேகம் இல்லை. இந்த உலகத்தில் யார் நல்ல ஜோடிகளாக வாழ்கிறார்களோ அவர்கள் சுவனத்திலும் கணவன் மனைவியாக வீற்றிருப்பார்கள் என்று திருக்குர்ஆன் சோபனம் சொல்கிறது. கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரச்சனைகள் ஏற்படுத்துவதற்கு, குறிப்பாக தலாக்கு போன்ற பிரிவுகள் ஏற்படுவதற்கு கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய அந்த ஈகோ, நானா நீயா என்கிற அந்த பிரச்சனைகள் மிக முக்கியமான காரணம் பெறுகிறது. பல வீடுகளில் வரதட்சணை ஒரு காரணமாக அமைகிறது. நான் எத்தனை சவரன் வரதட்சணை கொடுத்து வந்தவர் என்று வருகிற மருமகள் கண்ணியத்தை எதிர்பார்ப்பதும், அதனால் கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரச்சனை, தலாக் ஏற்படுவதும் மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. சரி, எல்லாவற்றையும் தாண்டி நல்ல விதமாக அன்போடு பரிவோடு பாசத்தோடு விட்டு கொடுத்து வாழக்கூடிய கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரிவு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா என்று கேட்டால் வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. அவர்களுக்கு மத்தியில் பிரச்சனை ஏற்படுகிறது என்றால், அவர்களுக்குள் தீர்க்கப்படுகிற பிரச்சனையாக இருந்ததென்றால் வாய்ப்புகள் குறைவு. ஆனால் மூன்றாவது நபர் கணவன் மனைவிக்குள் வந்து மூக்கை நுழைக்கிற போதுதான் பிரச்சனை அங்கே வீரியமிட்டு எழுகிறது. அந்த வகையில் பார்க்க போனால் சமீபத்தில் ஏற்படுகிற பல்வேறு தலாக்குகளுக்கு மிக முக்கியமான காரணம் கணவன் மனைவிக்கு மத்தியில் ஏற்படுகிற பிரச்சனை அல்ல, அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களால். மாமியார் மருமகள் பிரச்சனை என்பது பல்லாண்டுகளாக தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அது ஒரு உலக மகா பிரச்சனை போல் ஆகிவிட்டது. மாமியார் மருமகள் என்றாலே பிரச்சனைக்குரியதுதான் என்கிற ஒரு பிம்பம் காட்டப்படுகிறது. அதனால் பாதிக்கப்படுவது கணவன் மனைவியினுடைய உறவு என்பதையும் நாம் இங்கே புரிய கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படி இருக்கிற சூழலில் உறவை எப்படி நாம் பேணுவது என்பது போன்ற ஒரு சில விஷயங்களை மட்டும் இன்றைய ஜும்மாவில் நாம் பயன்படுத்திக் கொள்வோம். ஒரு வீட்டிற்குள் வருகிற மருமகள் இருக்கிறார்களே, அவர்கள் எந்த சிந்தனையோடு வர வேண்டும்? கணவனுக்கு நான் முழுமையாக கட்டுப்பட்டவனாக நான் வாழ நினைக்கிறேன், அதுபோல் கணவனுடைய சொந்த பந்தங்களையும் அனுசரித்து வாழ வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது என்கிற சிந்தனையோடு பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டிற்குள் வரக்கூடிய மருமகள் யோசிக்க வேண்டும். அது ஒரு மகத்தான பொறுப்பு. எப்படி கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய வேண்டுமோ அதுபோல் அவர்களுடைய உறவினர்களுக்கும் கண்ணியத்தை செலுத்த வேண்டும், அவர்களுக்கு கட்டுப்பட்டு ஆக வேண்டும் என்கிற பொறுப்பு நமக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்தவர்களாக, அந்த சிந்தனை உள்ளவர்களாக புகுந்த வீட்டிற்குள் வருகிற போது பல்வேறு பிரச்சனைகள் தவிர்க்கப்படுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, எனக்கு கணவன் மட்டும் போதும், உறவு வேண்டாம் என்று யோசிக்கிற பல்வேறு மருமகள்களால் பிரச்சனை பீரிட்டு எழுகிறது. அதுபோல் மாமியார்களாக இருக்கக்கூடிய அந்த தாய்மார்கள் பெண்மணிகள் எப்படி யோசிக்க வேண்டும்? வீட்டிற்கு வரக்கூடிய பெண்மணிகள் இருக்கிறார்களே, அவர்கள் மருமகள்கள் அல்ல, நம்முடைய மகள்களைப் போல, வீட்டு வேலைக்காரிகள் அல்ல, நாம் அவர்களை தாங்க வேண்டும். நம்முடைய மகள்களை எவ்வாறு நடத்துகிறோமோ அதே கண்ணியத்தோடு அவர்களை நாம் நடத்த வேண்டும் என்கிற சிந்தனையோடு அவர்களை வரவேற்க வேண்டும். இப்படி இரு தரப்பிலும் நல்ல சிந்தனை ஏற்படுகிற போது பல பிரச்சனைகள் தவிர்க்கப்படுகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் பிறந்த வீட்டில் அவர்கள் முழு சுதந்திரத்தோடு இருந்திருப்பார்கள், வளர்ந்திருப்பார்கள், அன்போடு பாசத்தோடு அவர்கள் வளர்ந்திருப்பார்கள் என்கிற போது அந்த குடும்பத்தை எல்லாவற்றையும் பிரிந்துவிட்டு வருகிற போது ஒரு புது முகங்களை அவர்களோடு வாழ வேண்டும் என்கிற அந்த நிலையில் அவர்கள் வருகிற போது அவர்களுக்கான முழு சுதந்திரத்தை நாம் தர வேண்டுமா இல்லையா? எதை நம்பி அவர்கள் வந்திருக்கிறார்கள்?
தன்னுடைய திருமண பந்தம் நல்ல விதமாக இருக்கும் என்கிற எதிர்பார்ப்புகளோடு கற்பனையோடு வருகிற அந்த மருமகள்களினுடைய கற்பனைகளை முற்றிலுமாக சிதைக்கிற அளவுக்குண்டான செயல்கள் ஒருபோதும் நம்மிடமிருந்து அரங்கேறக்கூடாது. நல்ல விதமாக நாம் அவர்களை நடத்த வேண்டும். மருமகள்களை மகள்களைப் போல நடத்த வேண்டும். நம்முடைய மகள்மார்கள் எப்படி வேறு வீட்டினுடைய மருமகள்களாக இருக்கிறார்களோ அவர்கள் எப்படி கண்ணியத்தோடு நடத்தப்பட வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகிறோமோ அதே கண்ணியத்தை நாம் வந்த மருமகள்களுக்கு தர வேண்டும் என்கிற சிந்தனை எல்லோருக்கும் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இப்படி இரு தரப்பிலேயும் சிந்தனைகள் நல்ல சிந்தனைகளாக இருந்தால் பல்வேறு பிரச்சனைகள் தீர்க்கப்படும் என்பதில் சந்தேகம் இல்லை. இவர்கள் நன்றாக இருந்தாலும் சுற்றி இருப்பவர்கள் சும்மா இருப்பதில்லை. ஏனென்றால் மாப்பிள்ளை தேடுகிற போது மாப்பிள்ளையினுடைய குணம் மட்டும் விசாரிக்கப்படுவதில்லை, மாமியார்கள் நாத்தனார்களுடைய குணமும் சேர்த்தே விசாரிக்கப்படுகிறது. சில நேரங்களில் மாப்பிள்ளை நற்குணம் உள்ளவராக இருந்தாலும் கூட மாப்பிள்ளை எடுப்பதில்லை, அங்கே பெண் பேசுவதில்லை. காரணம், மாமியார் கொஞ்சம் சிடுசிடுத்தவர்களாக இருக்கிறார்கள், பெண் வாழப்போகிற வீடாக இருக்கிறது, நாத்தனார் கொஞ்சம் கடுகடுத்தவராக இருக்கிறார்கள், அங்கே போய் வாழ வேண்டும் அல்லவா என்னுடைய பிள்ளை என்று யோசித்து அந்த சம்பந்தத்தை விலக்கிக் கொள்கிற பல்வேறு சம்பந்தங்கள் உண்டு. இப்படி எல்லாவற்றையும் கவனித்து நம்மினுடைய நற்குணத்தையும் கவனித்து கணவனினுடைய உறவினர்களினுடைய குணங்களை எல்லாம் பார்த்து தான் திருமணம் செய்யப்படுகிறது, பெண் கொடுக்கப்படுகிறது, மாப்பிள்ளை பார்க்கப்படுகிறது என்கிற போது அப்படிப்பட்ட நற்குணம் உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். உண்மையிலேயே எல்லோருமே ஊரிலேயே சொல்வார்கள், அப்படிப்பட்ட அந்த தாய் நல்ல குணம் உள்ள ஒரு தாயாக இருக்கிறார்கள். பெண் பேசுகிற போது சொல்வார்கள், மாப்பிள்ளை கேட்கிற போது சொல்வார்கள், நாம் சுற்றி விசாரித்தாலும் அதே பேச்சுக்கள் தான் வரும். நல்ல ஒரு சாலிகான பெண்மணி மாப்பிள்ளையினுடைய உம்மா, எந்த விதமான தவறும் செய்வதில்லை, அன்போடு பழகக்கூடியவர்கள். பக்கத்து வீட்டுக்காரர்களிடத்தில் கேட்டாலும் அந்த பெண்மணியா ரொம்ப நல்ல பெண்மணியாச்சே என்று சொல்லக்கூடிய பெண்மணியாக இருந்தாலும் மாமியார் மருமகள் என்று உறவு வருகிற போது அங்கே பிரச்சனை துவங்கத்தான் செய்கிறது. ஏன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம், மாமியார் என்பதை ஒரு பதவியாக பார்க்கிறார்கள். அது ஒரு பதவி அல்ல, உறவு தான். அது ஒரு பதவியாக நினைத்து நாம் என்னமும் செய்து விடலாம் என்கிற சிந்தனைக்குள் ஒரு பக்கம் போகிற போதுதான் பிரச்சனைகள் அதிகமாகிறது என்பதை நாம் யோசிக்க வேண்டும். இப்படி இரு தரப்பினர்களும் சற்று யோசித்து சிந்தித்து உறவுகளை மேம்படுவதற்கும் எந்த விதமான வேற்றுமையும் நம்முடைய குடும்பத்தில் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதை சிந்தித்து செயலாற்றுகிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உறவுகளை மேம்படுத்துவதற்காக நீங்கள் வாழுகிற போது அல்லாஹ் உங்களுடைய ரிஸ்கிலேயும் ஹயாத்திலேயும் பரக்கத்தை ஏற்படுத்துவான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நம்முடைய ரிஸ்க் தடைபடுவதற்கு அது காரணமாக இருக்கலாம் அல்லவா? நம்முடைய ஆயுள் குறைந்து போவதற்கு, திடீர் மரணங்கள் ஏற்படுவதற்கு இது போன்ற உறவு முறித்தல் காரணமாக இருக்கலாம் அல்லவா? இந்த ஹதீஸுடைய சிந்தனையை வைத்து பார்க்கிறோம்.
அதுபோல் நம்முடைய குடும்பத்தினுடைய பாரம்பரியம், ஒற்றுமை ஒரு காலமும் சீர்குலைந்து விடக்கூடாது என்று இரு தரப்பும் யோசிக்கிற போதுதான் பல்வேறு பிரச்சனைகளினுடைய தீர்வுகள் நமக்கு கிடைக்கும். நம் மருமகள்களுக்கு என்று ஒரு சில செய்திகளையும், மாமியார்களுக்கு என்று ஒரு குறிப்பிட்ட சில செய்திகளையும், இங்கே ஆண்மகனுக்கு என்று ஒரு செய்திகளையும், இந்த சமூகத்திற்கு ஒரு செய்தியையும் என்று நாம் நான்காக பிரித்து இன்றைய ஜும்மாவினுடைய தலைப்பை பார்க்கலாம். மருமகள்கள் என்று போகிற போது நம்முடைய கணவர் இருக்கிறாரே, அவர் நமக்கு மட்டும் கணவராக இல்லை, இன்னொரு ஒரு தாய்க்கு மகனாகவும் இருக்கிறார் என்கிற சிந்தனை வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், ஒரு பெண்மணி இருக்கிறார், அந்த பெண்மணி ஒரு கடமையை செய்வதற்கு மிகவும் தகுதியானவர் யார் என்று கேட்கிற போது நபி அவர்கள் சொன்னார்கள், அவர்களுடைய கணவனுக்குத்தான் கடமையை செய்வதற்கு மிகவும் தகுதியானவர். அடுத்த கேள்வி கேட்டாங்க, ஒரு ஆணில் கடமையை செய்வதற்கு மிகவும் தகுதியானவர் யார்? மனைவி என்று சொல்லவில்லை, சொன்னார்கள் அவர்களுடைய தாய்க்குத்தான் அதிக கடமை செய்ய வேண்டும், அதற்கான முன்னுரிமை தாய்க்குத்தான் இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ நல்ல சிறந்த கணவராகவும் வாழ வேண்டும், ஒரு தாய்க்கு நல்ல பிள்ளையாகவும் வாழ வேண்டிய பொறுப்பு இருக்கிறதா இல்லையா? அந்த பொறுப்பை உணர்ந்து அவர்கள் செயல்படுகிற போது அந்த உறவுக்கு எந்த விதமான குந்தகமும் ஏற்படாத அளவுக்கு நம்முடைய உறவு மேம்பட வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வீட்டிற்குள் வாக்கப்பட்டு வருகிற அந்த மருமகள்கள் இருக்கிறார்களே, அவர்கள் கணவனினுடைய பொறுப்பு மட்டுமல்ல, அந்த குடும்பத்தினுடைய அந்த வீட்டினுடைய ஒட்டுமொத்த பொறுப்பும் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் செய்த வேலைகளை பற்றி, அவர்களுடைய பொறுப்புகளை பற்றி அவர்கள் விசாரிக்கப்படுவார்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எல்லோருக்கும் உண்டான கண்ணியத்தை நல்ல முறையில் செய்தோமா, அவர்களுடைய கடமைகளை நல்ல முறையில் செய்தோமா என்கிற சிந்தனை, அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லியாக வேண்டும் என்கிற சிந்தனை எல்லா மருமகள்களுக்கும் உரித்தானது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லவா, உங்களில் யார் சிறியவர்களுக்கு இரக்கம் காட்டவில்லையோ, பெரியவர்களை மதிக்கவில்லையோ, அவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் அல்ல என்றார்கள். பெரியவர்கள் என்றாலே அவர்களுக்கு கண்ணியம் கொடுக்க வேண்டும் என்கிற போது, நம்முடைய கணவனினுடைய உறவினர் தாய் என்கிற போது அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கண்ணியம் என்ன என்பதை யோசிக்க வேண்டும். எனக்கு கணவன் மட்டும் போதும், அவர்களுடைய உறவினர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் இல்லை என்கிற சிந்தனை அது இன்றைக்கு நவீன காலத்தில் ஏற்பட்டிருக்கிற அபாய சிந்தனையாக பார்க்கப்படுகிறது. அது தவறான சிந்தனை. ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசாரிக்கிறார்கள், மணம் முடித்து விட்டீர்களா, நிக்கா செஞ்சிட்டீங்களா? ஆமா நாயகமே. எந்த பெண்ணை நிக்கா செய்தீர்கள்? ஒரு விதவை பெண்ணை நிக்கா செய்தேன். கேட்டார்கள், ஒரு கன்னி பெண்ணை நிக்கா செய்திருக்கலாம் அல்லவா என்று கேட்கிற போது ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய வீட்டில் பெற்றோர்கள் இல்லை, சகோதரிகள் மட்டும் இருக்கிறார்கள், அவர்களுக்கு துணையாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பொறுப்பான மனைவி தேவை என்பதற்காக விதவை பெண்ணை, ஒரு மெச்சூரான ஒரு உதவி பெண்ணை நான் மணமுடித்தேன் என்று ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கீகரித்தார்கள். இந்த ஹதீஸிலிருந்து நம்ம வேறொரு கோணத்துல பார்க்க போனா, அப்ப மாப்பிள்ளை வீட்டிலிருந்து இந்த எதிர்பார்ப்பு இருப்பதில் தவறில்லை. இப்படி ஒரு மருமகள்கள் வந்து பொறுப்பாக இருப்பார்கள், எல்லோருடைய கடமையும் செய்வார்கள் என்று அவர்களுடைய எதிர்பார்ப்பு என்பது தவறில்லை என்பது இந்த ஹதீஸிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதுபோல் கண்ணியத்திற்குரியவர்களே, மாமியார்களுக்கு என்று ஒரு சில செய்திகளை சொல்வதாக இருந்தால் ஒன்றை மட்டும் பொதுவாக சொல்கிறோம், கணவன் மனைவி மகிழ்ச்சியாக வாழ விட வேண்டும். அவர்களுக்கென சந்தோஷம் இருக்கிறதா இல்லையா? அவர்கள் ஒரு சுற்றுலாவுக்கு செல்வதாக இருந்தாலும் அங்கே தடையாக நிற்பது, அவர்கள் ஏதேனும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய காரியங்கள் ஈடுபடக்கூடிய நேரத்திலும் அவர்களுக்கு தொந்தரவை தருவது, அவர்களுக்கென நேரத்தை ஒதுக்க விடாமல் தடையாக நிற்பது என்பது அது தவறான செயல்களா இல்லையா? அதை நாம் யோசிக்க வேண்டுமா இல்லையா? என்னுடைய மகன் எங்கேயும் போயிட மாட்டார், என்னுடைய மகன் எப்போதுமே என்னுடைய மகன் தான்ங்கிற சிந்தனை இருக்கணும். அவர் திருமணத்திற்கு பிறகு அப்படியே ஒரு பக்கமாக சாய்ந்து விடுவார், அப்படியே போய்விடுவாரு, பெற்றோரை மதிக்காமல் போய்விடுவார் என்கிற அச்சம் தேவையில்லை. ஒரு காலமும் ஆண் மகன்கள் அப்படி சிந்திப்பதே இல்லை. பார்த்து பார்த்து உறவை பேணக்கூடியவர்கள் ஆண் மக்கள். மனைவியினுடைய கடமையும் செய்தாக வேண்டும் அல்லவா? அவர்களுக்கான உரிமைகளையும் தந்தாக வேண்டும் அல்லவா? அவர்களுக்கு தடையாக நாம் எப்படி நிற்க முடியும்? பெற்றோர்கள் அது விஷயத்தில் கவனத்தோடு இருக்க வேண்டும். அதுபோல் கண்ணியத்திற்குரியவர்களே, நான் ஆரம்பத்தில் சொன்னது போல் வந்த மருமகள்கள் இருக்கிறார்களே, வேலைக்காரிகள் அல்ல. இன்னும் மார்க்கத்தினுடைய சட்டத்தின்படி பார்த்தால் வீட்டு வேலைகளை மருமகள்கள் செய்யதாக வேண்டும்ங்கிற கட்டாயம்லாம் இல்லை. ஆனால் அதை வைத்தே நாம் பிரச்சனை செய்துகிறோம். சரியா சுத்தம் பண்ணல, சரியா சமைக்கல, உப்பு இல்லை, காரம் இல்லை என்று அதை சொல்லி பிரச்சனை எழும்புகிறது என்றால் அப்படி செய்தாக வேண்டும் என்கிற கட்டாயம் அவர்களுக்கே இல்லை. அவர்களே முன்வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறந்த பெண்மணி என்று பாராட்டப்பட வேண்டும் என்பதற்காக அவர்களாக முன்வந்து செய்யக்கூடிய வேலைகளை தவிர அவர்களுக்கான கடமைகள் அல்ல. எனவே அது விஷயத்தில் குறை கண்டுபிடித்து அவர்களை ஏசுவதும் திட்டுவதும் அது ஒரு காலமும் நம்முடைய உரிமையாக இருக்க முடியாது. அதுபோல் கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைக்கு பரவலாக உள்ள சிந்தனை என்னவென்றால், மாப்பிள்ளை வீடென்றால் ஏதோ கொம்பு முளைத்ததை போல ஆணவத்தோடு பேசுகிற ஒரு முறை என்பது இருக்கிறது. நிச்சயமாக அதுவெல்லாம் கிடையாது. பெண் கொடுத்தவர்கள் இருக்கிறார்களே, கைகட்டித்தான் இருக்க வேண்டும். பெண்ணும் சரி, பெண்ணை பெற்றவர்களும் சரி, முன்னால் வந்து அடிமையாகத்தான் இருக்க வேண்டும் என்கிற சிந்தனை இருக்கிறது. தவறானது. யார் சொல்லிக் கொடுத்த நடைமுறை இது? உறவை பேண வேண்டும் என்கிற போது இரு தரப்பும் மிக முக்கியமான பொறுப்பை வகிக்கிறார்கள். ஒரு பக்கம் மட்டும் கீழே தாழ்ந்தவர்கள் என்கிற சிந்தனை தவறானது. அது இஸ்லாத்திற்கு மாற்றமானது. கண்ணியத்திற்குரியவர்களே, அதுபோல் நமக்கென அந்த காலம் வரும் என்பதையும் யோசிக்க வேண்டும். மாமியார்கள் யோசிக்கணும், நமக்கும் வயசாகும், அப்போ வீட்டு பொறுப்பு வேறொரு ஆளுக்கு போகும், மருமகள்களுக்கு போகும். அப்போது நாம் எப்படி நடத்துகிறோமோ அதே போல நாம் நடத்தாட்டப்படுவோம்ங்கிற சிந்தனை, அந்த அச்சம் இருக்க வேண்டுமா இல்லையா? நம்மிடம் இன்றைக்கு அதிகாரம் இருக்கிறது, நம்முடைய பிள்ளை நம்முடைய கையில் இருக்கிறார் என்பதற்காக அவர்களுடைய சந்தோஷத்தை கெடுக்கிற அளவுக்கு ஏதேனும் ஒரு காரியத்தை செய்கிற போது, அதற்கு தடையாக நிற்கிற போது, நாமும் வயதாக கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிற போது, வீட்டு அதிகாரம் மருமகளினுடைய கையில் போகிற போது நம்முடைய நிலை எப்படி இருக்கும் என்பதை யோசித்து செயலாற்ற வேண்டிய அந்த பொறுப்பு இருக்கிறதா இல்லையா? கண்ணியத்திற்குரியவர்களே, காலம் அப்படித்தான் மாறும். நாம் என்ன செய்கிறோமோ அப்படித்தான் நாம் நடத்தாட்டப்படுவோம். நாம் என்ன தவறு செய்கிறோமோ அந்த தவறு நம்மில் நடக்காமல் மரணம் வராது என்கிற எச்சரிக்கை இஸ்லாம் சொல்லி தந்திருக்கிறது என்பதை நாம் புரிய கடமைப்பட்டிருக்க வேண்டும். அதுபோல் பொதுவாக இருவரும் யோசிக்க வேண்டிய ஒன்று என்னவென்றால், குறைகளை ஒரு காலமும் கணவருக்கோ அதுபோல் மகனுக்கோ சொல்லக்கூடாது. ஒருவரினுடைய குறையை இன்னொருவருக்கு, மாமியாரினுடைய குறையை பிள்ளைக்கோ அல்லது மருமகளினுடைய குறையை தன்னுடைய மகனுக்கோ சொல்லக்கூடிய அந்த நிலை என்பது இருக்கிறதே, அது நம்முடைய அந்தஸ்தை தான் குறைத்து விடும். என்ன ஒரே குறையா இருக்குதுன்ற அந்தஸ்து, அப்படிப்பட்ட நம்முடைய அந்தஸ்தை தான், கண்ணியத்தை தான் குறைத்து விடுமே தவிர ஒரு காலமும் அவர்களுடைய கண்ணியம் குறைவாகாது என்கிற அந்த சிந்தனையோடு ஒற்றுமையோடு வாழ வேண்டிய ஒரு பொறுப்பும் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆரம்பத்தில் சொன்ன அந்த ஹதீஸின்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறவை பேணுபவருக்கு சோபனமாக சொன்னார்கள் அல்லவா, வாழ்வின் பரக்கத் வேண்டும் என்றால், நீண்ட ஆயுள் வேண்டும் என்றால் உறவை பேணுங்கள். ஏன்னா இதை வேற விதமாக யோசித்து பார்க்கிற போதும், பிரச்சனைகள் அதிகமாகிற போது, மன அழுத்தங்கள் ஏற்படுகிற போது ஆயுள் குறைந்து போகிறதா இல்லையா? அதனால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் உறவை பேணுங்கள். இப்படி சில தவறான புரிதலும் இருக்கிறது. உறவை பேணுவதென்றால் ஒன்றாக இருப்பதில்லை, ஒன்றாக இருப்பதுதான் உறவை பேணுவதல்ல. கொஞ்சம் தூரமாக போனாதான் உறவு வலுப்படும் என்றால் அதை செய்ய வேண்டும். தூரமாக இருக்கிற போது கொஞ்சம் நமக்கான மரியாதை கூடும் அல்லவா? அப்படி தூரமாக இருக்கிற போது உறவுகள் வலுப்படும், மேம்படும் என்கிற போது அந்த காரியத்தையும் செய்வதில் தவறில்லை. இப்படி எந்த வகையிலாவது நம்முடைய உறவுகளை மேம்படுத்த வேண்டும், அது மிக முக்கியமானது. அதுபோல் ஆண் மகன்களுக்கு சொல்ல வேண்டிய செய்தி என்னவென்றால், வலா தஜ்ஹர் இல்லா ஃபில் பைத். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மனைவியினுடைய குறையை அறைக்குள்ளே தவிர வெளியில் சொல்லக்கூடாது என்றார்கள்.
மனைவி செய்யக்கூடிய குறை தவறு இருக்கிறது என்று சொன்னால், அதிலும் ஆரம்பத்தில் சொன்னது போல் உணவில் உப்பில்லை என்பதெல்லாம் குறையாக எடுத்துக்கொள்ளப்படாது. அவைகளெல்லாம் மேல்மிச்சமாக அவர்கள் நமக்கு செய்து தருவது. குறை என்கிற போது மார்க்கத்தில் ஏதோ ஒரு குறையோ அவர்களுக்கு குறையை சுட்டிக்காட்ட வேண்டிய ஒரு நிலை ஏற்படுகிற போது அறையில் வைத்து சொல்ல வேண்டுமே தவிர எல்லோருக்கும் மத்தியில் வைத்து போட்டு உடைப்பது என்பது ஒரு ஆண் மகனுக்கு அழகல்ல என்று இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அவ்வாறு செய்யக்கூடாது. ஏனென்றால் அந்த பெண்மணி தான் நமக்கானவர்கள். நாம் தான் உலகம் என்கிற நம்பிக்கையில் எல்லாவற்றையும் உதறிவிட்டு பெற்றோர்களை எல்லாம் பிரிந்துவிட்டு வந்திருக்கிற அந்த பெண்மணி இருக்கிறார்களே, மனைவி இருக்கிறார்களே, அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நாம் யோசிக்க வேண்டுமா இல்லையா? நாம் தான் செய்தாக வேண்டும் அந்த கடமை என்பது போன்ற கடமைகள் எல்லாம் மிக முக்கியமாக கவனத்திற்குரியதா இல்லையா? அது விஷயத்தில் நாம் பிரச்சனைகள் எழுகிற போது பிரச்சனைகளை தீர்ப்பதற்குண்டான வேலைகளை செய்ய வேண்டுமே தவிர, இந்த பாயிண்ட் மிக முக்கியமானது என்னவென்றால், பிரச்சனைகளை தீர்ப்பதற்குண்டான வேலைகளை செய்ய வேண்டுமே தவிர எது நியாயம் என்பதை பேசக்கூடாது. இப்போ தாய் தரப்பிலிருந்தும் ஒரு கம்ப்ளைண்ட், மனைவியிடமிருந்தும் ஒரு புகார் வருகிறது, இரண்டையும் பார்க்கிறார். இதுல எது நியாயம் என்பதை தீர்ப்பாக சொல்லக்கூடாது. அங்கே நாம் என்ன சொல்வது தீர்வாக அமையும் என்பதைத்தான் யோசிக்க வேண்டும். இல்ல இல்ல விட்டுருங்க, இதை பத்தி பேச வேணாம், இதுல எது சரி தப்புங்கிறத பேச வேண்டியது இல்லை அந்த நேரத்தில். இல்லை, இந்த நேரத்தில் இப்போது இதை விட்டு விடுவோம், அது நாம் விட்டு கொடுத்து வாழ்வோம் என்கிற பொதுவான சிந்தனையோடு அவர்களுடைய உபதேசம் அமையப்பெறுகிற போதுதான் பிரச்சனைகள் தவிர்க்கப்படும் என்பதை நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, சமூகத்தினுடைய பொறுப்பு ஒன்று இருக்கிறது. என்னவென்றால், புதிதாக திருமணம் ஆகக்கூடிய கணவன் மனைவி, ஆண் பெண் இருக்கிறார்களே, அவர்களுக்கு உபதேசம் செய்யப்படுகிறது. ஒரு மாப்பிள்ளையினுடைய கடமை என்ன, கணவனினுடைய கடமை என்ன, மனைவியினுடைய கடமை என்ன என்று பேசப்படுவது போல், மாமியார்கள் எப்படி இருக்க வேண்டும், மருமகளிடத்தை எப்படி கண்ணியத்தோடு நடந்து கொள்ள வேண்டும், இரக்கத்தோடு நடந்து கொள்ள வேண்டும், மருமகள்கள் மாமியார்களை எப்படி கவனிக்க வேண்டும், கண்ணியத்தோடு அவர்களை நடத்த வேண்டும் என்கிற கவுன்சிலிங்கும் கொடுக்கப்பட வேண்டும். அது இந்த சமூகத்தினுடைய பொறுப்பாக இருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா உறவுகள் மேம்படக்கூடிய ஒரு நிலையை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.